வணக்கம் நண்பர்களே. பாஜகவுடைய புதிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலையுடைய இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை நாங்கள் நேஷனல் ஃப்ரேம் ஒர்க்குக்கு பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அறிவிச்சிருக்காரு. அப்போ பாஜகவில் தேசிய அளவில் ஏதாவது பொறுப்பு அண்ணாமலைக்கு கொடுக்க போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. அண்ணாமலை முன்னாடியே திட்டவட்டமாக நான் தமிழக அரசியல் களத்தில் தான் இருக்க விரும்புகிறேன், டெல்லி அரசியல் பக்கத்து போக விரும்பலை அப்படிங்கிறத ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவரை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய பணிகளில் டெல்லி மேலிடம் இருப்பதாக செய்திகளை பார்க்குறோம். ஸோ இந்த டெல்லி மேலிடத்துடைய இந்த அட்வைஸை அண்ணாமலை எடுத்துக்குவாரா அப்படிங்கிறது போக போக தெரியும். இதில் மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை எதுக்காக மாற்றிட்டாங்க அப்படிங்கிறது தொண்டர்கள் மத்தியில் பெரிய ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலையுடைய எஃபர்ட்டை வந்து வேஸ்ட் பண்ண போறீங்க, நான் இந்த இந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு ஓட்டு போட மாட்டோம், நாங்கள் நோட்டாவுக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னு சில பாஜகவினர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது டெல்லி மேலிடத்துக்கு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. டெஃபினட்டா என்னுடைய கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அண்ணாமலையுடைய தலைமையில தான் பாஜக சந்திப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா நயினார் தலைவராக இருந்தாலும் அண்ணாமலையை தான் அவங்க ஃபேஸாக முன்னிறுத்துவாங்க. கேம்பெயின் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து பல்வேறு தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்றதுக்கெல்லாம் அண்ணாமலையை தான் பயன்படுத்துவாங்க டெல்லி மேலிடம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது. இப்போ பாஜகவுடைய தொண்டர்கள் நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆனால் அண்ணாமலை நேரடியாக வந்து பிரச்சாரம் பண்ணும்போது bjp க்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறத சொல்லும்போது தொண்டர்கள்னால மறுக்க முடியாது. ஏன்னா அண்ணாமலையை வந்து அந்த அளவுக்கு தொண்டர்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்றாங்க, அண்ணாமலையுடைய வார்த்தைகளை வந்து மதிக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதனால இப்ப சில பாஜகவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை வந்து இப்போ வந்து அவுட் ஆஃப் the tournament கிடையாது, அவர் இந்த ரிட்டையர்டு ஹர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, கிரிக்கெட்ல பேட்டிங் பிடிச்சி இருக்கும்போது திடீர்னு ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா பெவிலியனுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த பேட்ஸ்மேனே வந்து அடிச்சு கொடுத்து ஜெயிச்ச மேட்ச் எல்லாம் நிறைய இருக்கு. அது மாதிரி இது டெம்பரவரியான ஒரு விஷயம் தான், அண்ணாமலை மீண்டும் தலைவராக கொண்டு வரப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க சில பேர். நம்மளாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தம் ஒரு விஷயம், பாஜகவினருடைய அண்ணாமலையுடைய ஒரு உறுதி என்னவா தெரியுமா இருந்துச்சு, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல பிரச்சனை கிடையாது. ஆனா அதிமுகவோட கூட்டணி வச்சாலும் அங்கே பாஜகவுடைய வளர்ச்சி இருக்கணும். அதிமுக கொடுக்கக்கூடிய இருபது சீட்டு பதினஞ்சு சீட்டு இதை வாங்கிக்கிட்டு அமைதியை போட்டி போட்டா அது வேஸ்ட்டு, அதுக்கு நம்ம தனியாகவே போயிடலாம் அப்படின்னு அண்ணாமலை ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லியிருக்காரு. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், அண்ணாமலை கேம்பெயின் பண்ணாரு அப்படின்னா டெஃபினட்டா தொண்டர்கள் bjp க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இப்போ சொல்லலாம், ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லலாம், ஆனால் அண்ணாமலை சொல்லிட்டாருன்னா அதை கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல. அண்ணாமலை கேம்பெயின் பண்ண வருவாரா, பிரச்சாரம் செய்ய வருவாரா? வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்போ வருவாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மினிமம் ஐம்பது தொகுதியில தாமரை போட்டிட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டா அண்ணாமலை ஐம்பது தொகுதியிலையுமே பிரச்சாரம் மேற்கொள்வார், தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்வார். ஆனால் பழையபடி இருபது இருபத்தி அஞ்சு அப்படின்னா அண்ணாமலை கண்டிப்பாக பிரச்சாரம் செய்யக்கூட வரமாட்டாரு அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். ஐம்பதுனா கண்டிப்பாக வருவார். ஐம்பது தொகுதியில் அண்ணாமலை கேம்பெயின் பண்றாரு அப்படின்னா டெஃபினட்டா அதில் மினிமம் இருபத்தி ஐந்து தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே, இருபத்தைந்து தொகுதிகளில் bjp ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அது அப்போ அந்த இருபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் bjp க்கு அப்படிங்கும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்ல குரோத்தாக இருக்கும். அதனால் பாஜக தொண்டர்கள் பாஜகவுக்கு இந்த எலெக்ஷனில் ஓட்டு போடுறதும் இல்லை நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதும் தேர்தலில் புறக்கணிக்கிறதும் புறக்கணிக்காமல் இருக்கிறதும் யார் கையில் இருக்குது? டெல்லி மேலிடம் மற்றும் பாஜகவுடைய புதிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய கையில் இருக்குது. அவங்க அந்த தொகுதி பங்கீடு குறித்த விவகாரத்தில் நியாயமான தொகுதிகளை bjp க்கு வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறத bjp மட்டும் நினைச்சா பத்தாது, அதிமுகவும் நினைக்கணும். ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும். திமுகவை வீழ்த்தணும், அது மட்டும் தான் டார்கெட்டு. அதனால அதிமுக கொடுக்கக்கூடிய கம்மியான தொகுதியை கொடுத்தாலும் அதில் போட்டிடலாம் அப்படின்னு பாஜக நினைச்சாங்கன்னா அதை விட பிளண்டர் மிஸ்டேக் எதுவும் இருக்க முடியாது. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொண்டர்கள் வந்து இந்த இந்த தேர்தலில் bjp க்கு ஆதரவு அளிக்கிறதும் ஆதரவு அளிக்காமல் இருக்கிறதும் நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதும் போடாமல் இருக்கிறதும் யாருடைய கையில் இருக்கு? டெல்லி மேலிடம் மற்றும் நயினார் நாகேந்திரனுடைய கையில் இருக்கு. அவங்க அதிமுக கிட்ட பேசி மினிமம் ஐம்பது தொகுதியில தாமரை போட்டி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினா அண்ணாமலை கேம்பெயினுக்கு வருவார், எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் மேற்கொள்வார். டெஃபினட்டா தொண்டர்களுடைய ஆதரவு bjp க்கு இருக்கும், இல்லைன்னா இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த ரூட்ல போக போகுது இந்த பாதை அப்படிங்கிறது கூடிய விரைவாக தெரியும். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.